தவக்காலத்தினுடைய மூன்றாவது வாரம் நிறைவுக்கு வருகின்ற ஒரு நல்ல நாள் சனிக்கிழமை. மரியன்னையை நினைத்து பார்க்கின்ற ஒரு உயர்ந்த உன்னத நாள். இந்த நாள் உங்களுக்கு எல்லா அருளையும் நிறைவாய் பெற்றுத்தர வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். இந்த நாளுக்குரிய இறைவாக்கினருடைய இறைமொழியை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. வாருங்கள், ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். நம்மை காயப்படுத்தியவர் அவரே, அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கியவர் அவரே, அவரே நம் காயங்களை கட்டுவார். 2 நாளுக்கு பிறகு நமக்கு புத்துயிர் அளிப்பார். 3ஆம் நாளில் நம்மை எழுப்பி விடுவார். அப்பொழுது நாம் அவர் முன்னிலையில் வாழ்ந்திடுவோம். நாம் அறிவடைவோமாக, ஆண்டவரை பற்றி அறிய முனைந்திடுவோமாக. அவருடைய புறப்பாடு புலரும் பொழுது போல் திண்ணமானது. மலை போலவும் நிலத்தை நனைக்கும் இளவெனிற் கால மாரி போலவும் அவர் நம்மிடம் வருவார் என்கின்றார்கள். எப்பிராயிமே, உன்னை நான் என்ன செய்வேன்? யூதாவே, உன்னை நான் என்ன செய்வேன்? உங்கள் அன்பு காலை நேர மேகம் போலவும் கதிரவனை கண்ட பனி போலவும் மறைந்து போகிறதே. அதனால்தான் நான் இறைவாக்கினர் வழியாக அவர்களை வெட்டி வீழ்த்தினேன். என் வாய்மொழிகளால் அவர்களை கொன்றுவிட்டேன். எனது தண்டனை தீர்ப்பு ஒளி போல வெளிப்படுகின்றது. உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகின்றேன். எரிபலிகளை விட கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகின்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 51. பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன்.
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 கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும்.
பலியை அல்ல, இரக்கத்தையே நான் விரும்புகின்றேன்.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக அவரது குரலுக்கு செவி கொடுங்கள் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பிரிவு 18, 9-14 முடிய. அக்காலத்தில் தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்குகின்ற சிலரை பார்த்து இயேசு பின்வரும் இந்த உவமையை சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவரோ வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றவர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். வாரத்திலே இருமுறை நோன்பிருக்கின்றேன். என்னுடைய வருவாயிலே 10ல் ஒரு பங்கை நான் கொடுக்கின்றேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலைவிலே நின்று கொண்டு வானத்தை அன்னார்ந்து பார்க்க கூட துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, கடவுளே, பாவியாகி என் மீது இறங்கியருளும் என்றார். இயேசு, பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மைத்தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, வாரத்தினுடைய இறுதி நாள் அன்னை மரியாளை எண்ணி மகிழ்வு காணும் உன்னத நாள். மரியன்னையினுடைய மேலான பரிந்துரையிலே நம்முடைய வாழ்வு நிறைந்த நல்ல வாழ்வாகிட அருள் வேண்டுவோம். இந்த நாளை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். இறைவனது வாக்கு இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட ஓசேயா நூலிலே கொடுக்கப்பட்ட அந்த வாக்கை நாம் மனதிலே இருத்தி பார்க்கும்போது மிக உன்னதமான ஒரு செய்தியை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். பலி என்பது மனிதர் கடவுளுக்கு செலுத்துகின்ற ஒரு செயல்பாடு, அது ஒரு ஜபமாகவும் மாறுகிறது. ஆனால் இந்த ஜபத்தை விட உயர்ந்தது எது என்று மிக அழகாக சொல்லித் தருகின்றார் ஆண்டவர். பலியை அல்ல, நான் விரும்புவது என்பது நீ இரக்கத்தை உன் இதயத்திலே வைத்து அந்த இரக்கத்தின் நிமித்தமாய் நீ செய்யும் செயலாற்றல் கொண்ட செயல்பாடுகள் இருக்கின்றதே, அதுவே எனக்கு மிகவும் பிடித்தது என்று அற்புதமாக கூறுகின்றார். ஒரு சில நாட்களிலே என்னுடைய எண்ணத்திலே எண்ணி பார்ப்பது உண்டு. இத்தனை இத்தனை ஆண்டளவாக இந்த பாரதத்திலே எத்தனை எத்தனையோ புனிதர்கள், குருக்கள், துறவிகள் பலி ஒப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அந்த பலிகளிலெல்லாம் தங்களது திறமையை, ஆற்றலை, ஞானத்தை, அறிவையெல்லாம் செலுத்தி எத்தனையோ பேர் பலி ஒப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அங்கு இங்கு என்று ஒரு சில குருக்களை பற்றி பேசுவது உண்டு. ஆனால் பலி ஒப்பு கொடுத்த குருக்களை பற்றி இந்த பாரதம் பேசியதை விட மிக மிக அதிகமாக பேசியது யாரை என்று நாம் சிந்திப்போமேயானால் அன்னை தெரசாவை இந்த உலகம், இந்த பாரதம் மிக அதிகமாக பேசியது என்பதுதான் உண்மை. அவர்கள் பலி ஒப்பு கொடுத்து ஜெபித்தார்களா? குருக்களைப் போல அவர்களுக்கு அந்த பாக்கியம் இருந்ததா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் தவறாமல் பலி பூசையிலே அவர்கள் பங்கெடுத்தார்கள். திவ்ய நற்கருணைக்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் மணி நேரம் செலவழித்தார்கள் என்பதையெல்லாம் நாம் அறிந்திருக்கின்ற ஒரு உண்மைதான், இல்லை என்று சொல்லுவதற்கில்லை. ஆனாலும் இந்த பாரதம் இன்றைக்கும் அவர்களது இறப்புக்கு பின்னர் கூட அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த வாக்கு அவர்களுடைய வாழ்விலே மெய்யாகி இருக்கிறது என்பதுதான் உண்மை. இரக்கத்தை தான் கடவுள் விரும்புகின்றார். அந்த இரக்கத்தினுடைய செயல்பாட்டைத்தான் ஆண்டவர் விரும்புகின்றார். இந்த இரக்க செயல்பாடுகளுக்கு நாம் ஒப்பு கொடுக்கின்ற பலி, நாம் செலுத்துகின்ற அந்த பலி என்கின்ற அந்த வழிபாட்டு ஜெப வழிமுறை நமக்கு ஒருவேளை துணை செய்யலாம், இல்லை என்று சொல்லுவதற்கில்லை. ஆக கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது, கடவுள் நம்மிடம் விரும்புவது என்பது பலியோடு நாம் நிறுத்திக் கொள்ளுகின்ற வாழ்க்கையை அல்ல, மாறாக அதனையும் கடந்து இரக்கத்தோடு நாம் செய்கின்ற எல்லா செயல்பாடுகளையுமே கடவுள் மிகவும் விரும்புகின்றார் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல செய்தியாக அமைந்திருக்கிறது. இதைத்தான் நற்செய்தியிலும் நாம் பார்க்கின்றோம். ஒரு உவமையின் வழியாக ஆண்டவர் சொல்லுகின்றார், பாவியாக பலவீனராக ஆண்டவருடைய திருச்சமூகத்தை அண்டி வந்து அவரை அன்னார்ந்து பார்க்க கூட துணியாத அந்த மனிதனினுடைய வேண்டுதலை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி இரக்கத்தோடு கடவுளை தேடினார். கடவுளினுடைய இரக்கம் அவரை சென்றடைந்தது என்பதனை இந்த உவமையிலே ஆண்டவர் கற்றுத்தருகின்றார். நாமும் நம்முடைய வாழ்விலே மிகவும் சிறப்பாக இந்த தவ நாட்களிலே அதிகம் அதிகமாக பலி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற இந்த நல்ல அற்புதமான காலத்திலே தவறாது ஜெப வழிபாட்டிலே பங்கெடுத்து பல்வேறு வழிமுறைகளிலே ஆண்டவரை தேடுகின்ற நாம் மிகவும் அதிகமாக இரக்கச் செயல்களில் ஈடுபடுவோம். நம்மோடு இருக்கின்றவர்களுக்கு இரக்கத்தை வாரி வழங்கி ஆண்டவரை அவர்களுக்கு அடையாளப்படுத்துவோம். சாட்சிகளாய் வாழ்வோம். இறையருள் பெறுவோம். ஆமென்.